அரசியல் அன்னப்பறவை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜனநாயகன் ரிலீஸ். ஜனநாயகன் ரிலீஸ்ல எக்கச்சக்க பிரச்சனை வருதுன்னு எல்லாருக்குமே தெரியும். முக்கியமா இந்த சென்சார் போர்டு டிசம்பர் பதினெட்டு அன்னைக்கே தணிக்கை குழுட்ட நம்ம வந்து படத்தை ஃபுல்லா எடிட் பண்ணி ஃபுல் சப்மிட் பண்ணிட்டாங்க. அதை பார்த்துட்டு யூஎஸ் சான்றிதழ் தர்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய் தெரியும்ல, அவங்களோட இன்ஃபுளுன்ஸ் மூலியமா சில பேர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதன் மூலியமா சரி நமக்கு யூஎஸ் சான்றிதழ் வந்துருச்சு. Three point zero three timeline கூட வெளியே வந்துருச்சு. அந்த சமயத்துல இன்னும் நம்ம ஜனநாயகனுக்கு யூஎஸ் சான்றிதழ் தரல. இது மட்டுமான்னு கேட்டா கூட ஒரு தீய சக்தி ஒண்ணு வேலை பார்த்துட்டு இருக்கு. அதையும் இந்த வீடியோல நம்ம பார்த்துருவோம். ஸோ இது வந்து மக்களுக்காக இல்ல, என் அண்ணனுக்காக இந்த அரசியல் அன்னப்பறவையில அந்த வீடியோவை நான் போடுறேன். நான் உங்கள் அருண் கார்த்திக். வாங்க அந்த வீடியோக்குள்ள போலாம்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
நீங்க எல்லாரும் நியூஸ்ல பாத்துருப்பீங்க, நீதிமன்றத்துக்கிட்ட வந்து தணிக்கை குழு நாங்க சென்சார் போர்டு நாங்க எப்ப வேணா ஆய்வுக்கு உட்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதை மட்டும்தான் இந்த மீடியாஸும் மற்ற சோசியல் மீடியாவும் பரவிட்டு இருக்கிறத பார்த்திருப்பீங்க. ஆனா நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு, நீங்க நீங்க ஜனநாயகன் படத்துக்கு பண்றது கொஞ்சம் அப்நார்மலா இருக்கு அப்படின்னு நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்கு. அண்ட் இங்க ம பதினெட்டாம் தேதியே நம்ம அப்ளை பண்ணியும் இன்னும் யூஎஸ் சான்றிதழ் தராதது ஏன் அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் கேட்டிருக்கு. அவங்க இன்னும் நாளைக்கு டைம் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ச தணிக்கை சான்றிதழ் வந்தா மட்டும்தான் படம் ரிலீஸ் ஆகும். கிட்டத்தட்ட மூணு நாளா நானும் ஆன்லைன் புக்கிங்க ஓபன் பண்ணியே வச்சிருக்கேன். எவ்ரி டென் மினிட்ஸ் உள்ள போய் உள்ள போய் செக் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எப்போ ஆன்லைன் புக்கிங் ஓபன் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ அவ்வளோ எக்ஸைட்மெண்டா இருக்கு. ஏன்னா நம்ம அண்ணனோட லாஸ்ட் படம். அண்ட் இப்ப நடக்கிற இந்த பிரச்சனைகளை வச்சு ஒரு அஞ்சு பாயிண்ட் தான் பேச போறேன். இதுல வந்து பராசக்தி, இந்த தூய சக்தி, தீய சக்தி இது எல்லாமே அடக்கம் தான். அஞ்சே பாயிண்ட் தான். இதுல மொதல் பாயிண்ட் பாத்தீங்கன்னா இந்த ட்ரைலர் வியூஸை வந்து பாட் வியூஸா ஏத்துனது அப்படின்னு சொல்றேன். என்ன ப்ரோ நீங்களும் மத்தவங்கள மாதிரி இதை பாட் நியூஸ் அது இதுன்னு சொல்லி இதை பத்தியே பேசியிருந்தேன் அப்படின்னா, நான் இதை வந்து பெருசாலாம் ஒண்ணும் பண்ணல. எப்போ நீ ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிக்கணும்னு நினைச்சியோ அப்பவே நீ தோத்துறடா. தம்மா துண்டு பிளேடு மேல வச்சுக்க நம்பிக்கைய ஓ மேல வை அப்படின்னு விஜய் அண்ணா சொல்லியிருப்பாங்க. சோ அந்த டைலாக்கை நான் இங்க சொல்லிட்டு அவங்க டீமுக்கு இந்த பாட் வியூஸ் கொடுத்தவங்களுக்கு ட்ரெய்லர் மூலியமா பாட் வியூஸ் ஏத்தி இவரை வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைலாக்கை நான் வந்து டெடிகேட் பண்ணிட்டு ரெண்டாவது பாயிண்ட்டுக்குள்ள போறேன். சிவகார்த்திகேயனை விஜய்க்கு ஆப்போசிட்டா நிறுத்துறாங்க, படத்தை ஆப்போசிட்டா கொண்டு வந்துட்டு விஜயை வந்து கொஞ்சம் டாமினேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி சிவகார்த்திகேயன் எல்லாரும் போட்டு கலாய்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பராசக்தி இசை வெளியீட்டு விழால பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் பேசியிருப்பாரு. ஆஹ் விஜய் அண்ணாவுக்கு அவங்க வந்து ஜெகதீஷ் அவங்கள கால் பண்ணி அப்புறம் விஜய் அண்ணாட்ட பேசினேன், அவங்க வந்து கங்கரா சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரு. இது வந்து சிவகார்த்திகேயன் அவங்களோட பெருந்தன்மையா இல்ல விஜய் அவர்களோட பெருந்தன்மையா? தன்னோட கீழே இருக்க ஒரு நடிகை கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கங்கரா சொல்லி வாழ்த்துறது எனக்கு தெரிஞ்சு விஜய் சாரோட பெருந்தன்மையா தான் எனக்கு தெரியுது.
அண்டு இப்போ ஒரு எல்லாரும் சொன்ன விஷயம்தான். இப்போ ரஜினி சார், ஓகேங்களா, ரஜினி சார் நான் சினிமா விட்டு போறேன், இதான் என்னோட லாஸ்ட் படம்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்டா யாராவது அங்க படம் இறக்குவாங்களா? அஜித் சாரே வராரு, நான் இதோட ரேசிங்கை கண்டினியூ பண்ண போறேன், படம் நடிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தன்னோட லாஸ்ட் படத்தப்போ யாருக்காவது படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு தோணுமா? ஜென்ரலா சொல்லுங்க. நம்ம ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியோட ஒரு லெஜண்ட்ஸ், நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டாலும் விஜய் அவர்கள் ஒரு லெஜண்ட் தான். அதே மாதிரி ரஜினி சார், ஆஃப்கோர்ஸ் ரஜினி சாரும் கமல் சாரும் ஈக்குவல் தான், நான் இல்லைன்னா சொல்ல, அவங்களுக்கும் ஒரு மரியாதைங்க கொடுக்க பண்ணுங்க நான் ஒத்துக்கிறேன். அவங்க படம் ரிலீஸ் ஆனா ஒரு மரியாதை நிமித்தமா எல்லா படமும் தள்ளி போகும். ஆனா விஜய் சாருக்கு மட்டும் போட்டியா ஒருத்தரை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அந்த போட்டியா ஒருத்தரை வந்து நிறுத்துறவங்க அவங்களுக்கு கேபபிளாவே இல்லைனாலும் கேபபிள் ஆகிறதுக்காக ஒரு பாட் பீஸை போட்டோ இல்ல ஒரு ஃபேக்கான ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு வந்து நிறுத்துவாங்க. இது நடந்துட்டு இருக்குது ஒரு சீப்பான பாலிடிக்ஸ். இதுக்கு சிவகார்த்திகேயன் அவர்களும் உடந்தையா இருக்கிறாங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையும் கூட. இது அவர் மறுத்தாலும் இது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் பாத்தீங்கன்னா ராவுத்தர் இப்ராஹிம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். டிவிக்காவோட அதை வந்து மாநில செய்தி தொடர்பாளராக சேர்த்திருக்காங்க. சோ அவர் வந்து விஜய் சார்கிட்ட பேசிட்டு இருந்தப்ப விஜய் சார் ஒரு விஷயம் சொன்னா அவர் வந்து பதிவு பண்ணியிருந்தாரு, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும், யாரையும் நீங்க வந்து விமர்சனம் பண்ண வேணாம், யாரையும் இந்த அவங்க மனசு காயப்படுற மாதிரி விமர்சனம் பண்ண வேணாம். சிவகார்த்திகேயன் அவர்களை சில பேர் வந்து இதை வச்சு வந்து நம்மளை டாமினேட் பண்ண பாக்குறாங்க. எப்படி விஜயகாந்த் சாரை வடிவேல் சாரை வச்சு நம்மளை அவரை வந்து காலி பண்ண நினைச்சாங்களோ, தென் வடிவேல் கரியரை வந்து எவ்வளவு தூரம் கீழே போச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி எனக்கு ட்ரை பண்றாங்க. அந்த சமயத்திலையும் சிவகார்த்திகேயன் நினைச்சாதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு, அவரையும் இப்படியா பண்ணி வாங்கணும்னு பயமா இருக்குன்னு அவரு மென்ஷன் பண்ணதான் சொன்னாரு. சோ அப்படி இருக்கிற அவரைங்க நீங்க எங்கிறத தெளிவா புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி என்னோட மூணாவது பாயிண்ட், இந்திய எதிர்ப்பு. எங்க கேள்விப்பட்டிருக்கோம்ல, இந்திய திணிக்க நினைக்கிறது இப்ப பாஜக, அப்ப காங்கிரஸா இருந்தாலும் இப்ப பாஜக. அதே இந்திய திணிக்க கூடாதுன்னு போராடுறது திமுக. சோ இப்படி இருக்க சமயத்துல மா மத்திய கண்ட்ரோல்ல இருக்கிற அந்த சென்சார் போர்டுல பராசக்தி படத்துக்கு நம்ம ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் தணிக்கை குழுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அது வந்து தணிக்கை சான்றிதழ் பெற்று வந்துடுச்சு. ஆனா ஜனநாயகன் வந்து தணிக்கை சான்றிதழ் தரல. இத்தனைக்கும் இது ஒரு கமர்ஷியல் பிலிம், கொஞ்சம் அரசியல் கலந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தனைக்கும் இவங்க டிசம்பர் பதினெட்டாம் தேதியே போய் சென்சார் போர்டுல வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட இருபது நாட்களா ஒரு படத்தை பார்த்து அவங்க சென்சார் கிளியர் பண்றதுக்கு இவ்வளவு நாள் ஆகுது. அது எல்லாம் சரியாகி கைக்கு வர்ற நேரத்துல இது ஒரு மதத்தை வந்து புண்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ மதத்தை யாரோ சொல்லி ஒரு படத்தை நிறுத்தி வைக்கிறீங்க அப்படின்னா இது எப்படின்னு தெரியல. இது இந்த பர்டிகுலர்னால இது நிறுத்தப்படுது, இந்த மதத்தை இது பண்றாங்க அப்படின்னாவது சொன்னா அவங்க முடிச்சு தருவாங்க. கரெக்டா படம் நாளான்னைக்கு ரிலீஸ், இன்னைக்கு வரைக்கும் இந்த சென்சாரை வந்து கிளியர் பண்ணாம வச்சிருக்காங்கன்னா எதுக்காகன்னு எனக்கு தெரியல. ஆனா நல்லா பண்றீங்கடா டேய். என்னோட நாலாவது பாயிண்ட் நம்ம தோழர்களுக்கு காட்டுறது அண்ட் நம்மளை டாமினேட் பண்ண நினைக்கிற எல்லாருக்குமே காட்டுறது. புக் my ஷோல ஆன்லைன் புக்கிங் பண்ணவங்க லிஸ்ட் எடுத்து பார்த்தா பராசக்தி பாத்தீங்கன்னா லாஸ்ட் எட்டு ஹவர்ல பாத்தீங்கன்னா எயிட் கே சம்திங் வந்து டிக்கெட் சோல்ட் ஆயிருக்கு. அதே ஜனநாயகன் பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதிக்கு ரிலீஸ் ஆகிற ஜனநாயகனுக்கு, அதாவது பன்னெண்டாம் தேதி டேட்டுக்கு ஓபன் பண்ணப்பட்ட டிக்கெட்ஸ் பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் ஹவர்ல நைன் பாயிண்ட் கே டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு. முடிஞ்சா இந்த பாட் வியூஸ் போட்டீங்களா, முடிஞ்சா இப்ப வந்து காட்டுங்கடா, டிக்கெட்ல வந்து காட்டுங்க. பாட் வியூஸ் பாட் வியூஸ் இதுல எல்லாம் போட முடியாது. நீங்க புக் பண்ணி படத்தை பார்க்கணும். நீ புக் பண்ணிட்டு நீங்க உங்க சேர் எல்லாம் காலியா விட்டுருந்தீங்கன்னா உள்ள இருந்து எங்காலும் ஒருத்தன் இருப்பான், அவன் வீடியோ எடுத்து போட்டுருவான். அன்னைக்கு உங்களுக்கு தெரியும். முடிஞ்சா இந்த டிக்கெட்ஸ்ல காட்டுங்கண்ணா உங்க வீரத்தை. அண்ட் என்னோட அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, ஜனநாயகன் படத்து மேல ஒரு எச்சையான, ஒரு கேடுகட்ட எச்சையான ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவ் வந்து செட் பண்றாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த டிஎம்கே சொம்புகள் இருக்கும்ல, இந்த வாடகை வாங்கி வச்சு ஒரு ஐடிஸ் இதெல்லாம் இருக்கும்ல, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நாற்பத்தி ஒரு கோடி பராசக்தி முத நாள்லயே கலெக்டா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணிடுவோம், கிராஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரெட் பண்றாங்க. அட் the same time அதே டிஎம்கே ஐடிஸ் அண்ட் டிஎம்கே வாடகை வாய்கள் நாற்பத்தி ஒரு பேரை கொண்ட விஜய் அவங்களோட ஜனநாயகன் படத்தை புறக்கணிப்போம் அப்படின்னு ஸ்ப்ரெட் பண்றாங்க. சோ இவ்வளவு கேவலமான அரசியலை வேற யாருமே எடுத்து வைக்க மாட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த அரசியல் பண்றவங்க எல்லாத்துக்குமே நான் ஒண்ணு லாஸ்டா சொல்றேன். அதே மாதிரி ஜனநாயகனுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி குழப்பமா இருக்க மக்களுக்கும், ஏன்னா கொஞ்சம் வருத்தத்தோட இருக்க ரசிகர்களுக்கும், அப்புறம் நம்ம தொண்டர்களுக்கும், நம்ம எப்படா கீழே விழுவோம், எப்படா இவனை கீழே விழ வைக்கலாம், கேவலப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம், இந்த படத்தை வச்சு எப்படி இவரை அரசியல் பண்ணி இவரை தோக்கடிக்கலாம்னு நினைக்கிற எல்லாருக்குமே நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஐயா, இது தளபதி படம். எங்களுக்கு தடை வர்றது புதுசல்ல, அதை தகர்த்தெறியறதும் புதுசல்ல. சோ வெயிட் அண்ட் வாட்ச். அடுத்த வீடியோவை சந்திக்கும் வரை நான் உங்கள் அருண் கார்த்திக்.